என் அக்கா
தங்கைமார்களா,
அக்கா கொத்த தாய்க்கு மேலே வந்தேன்.
ஏய்
தமக்கையாலே அக்கா தமக்கையாலே பெத்த தாய்க்கு மேலே வந்தேன். தம் கையாலே அக்கா தமக்கையாலே அக்கா உங்க திருவடிக்கு போற்றி செய்தேன் தமிழ் கையாலே.
அக்கா
உங்க திருவடிக்கு போற்றி செய்தேன் அக்கா.
எழுந்துரு.
உங்க திருவடிக்கு அனைத்து மலர்களை கொண்டு உங்க திருவடிக்கு அனைவரும் வணக்கம் அக்கா.
இன்னும் தங்கமார்கள் எங்க?
வந்திருக்காங்க
ஓஹோ என் அக்கா,
ஏண்டி என் தங்கைமார்களா?
அக்கா உந்தன் பாதமால தங்கையாலும் போட்டி செய்தேன். தங்கையாலும் அக்கா உங்க திருவடிக்கு உன் தங்கை கொட்டனை கூட வணக்கம் அக்கா.
எழுந்துரு தங்கைமார்களா.
அக்கா அக்கா
அடி வந்து பாதம் தான் பணிந்த தங்கைமார்களா, எந்த தங்கைமார்களா, என் தங்கைமார்களா, இந்த வையகத்தில் நீடூழியா அருமம்மணி, இந்த வையகத்தில் தங்கைமார்களா,
அக்கா
அக்கா
அக்காவுடைய திவ்ய பாதத்தை பணிந்ததுனாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் பெற்று நீடூடி காலமாக வழக்கடவது வழக்கடவது.
ஆமா வெற்றி
அக்கா ஒரே
அக்கா
எப்படி?
வார்த்தையை கேட்டுதான் அக்கா. பகவ வரமளித்த தாருல தாயின வருமே வரதாருமே பகவே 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 வரமளித்த தாருல தாயின வருமே வரதாருமே. இந்த வந்தனுடைய மதத்தை இட்டு வர சொன்ன அக்கையா
தங்கமார்களா,
என்றைக்கும் இல்லாமல் அதி சீக்கிரமாக என்ன அழைத்த காரணம் என்ன?
ஏன்னா தெய்வலோகத்திலிருந்து நூலாணி வழியாகவே பூலோகத்துக்கு வந்தோம்.
ஆமா ஆமாக்கா வந்து
பூலோகத்தில் வந்து நந்தாவனம் பூலோகத்தில் பார்த்தையா எத்தனை வினோதம் இருக்கிறது பார்த்தையா?
ஆமாக்கா.
அக்கா அக்கா ஆமாக்கா, இன்னைக்கு கைலாயத்திலிருந்து பூலகத்துக்கு 100 சென்று நந்தவனத்துல சுத்தி போன ஆசை.
அதோ நந்தாவனம் தெரியும். ஏன்னா அதோ தெரிகிறது பார்த்தியா நந்தாவனம்.
ஆமா போலாமாக்கா?
அந்த நந்தாவனத்துல போய் ஆடி போகலாம்.
போலாங்க.
ஆகட்டும்.
வாருங்கடி வாருங்கடி.
தங்கமார்களா, அதுவும் பாத்தியா நந்தவனம் இருக்கிறது.
அக்கா
நீங்க இப்படி பண்ணீங்க அண்ணா இந்த நந்தவனத்தை பார்த்த உடனே எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது?
என்ன சிங்காரமோ, என்ன சிங்காரமோ இந்த வண்ண பெருமை, எது சிங்காரமோ, என்ன சிங்காரமோ இந்த வண்ண பெருமை, எது சிங்காரமோ,
தங்கா, இந்த வனம் எப்படி இருக்கு தெரியுமா? தங்கமார்களா, தங்கமார்களா, இந்த வனம் எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி இருக்கா?
தங்கா, என்ன சிங்காரம் பாருங்கடி. வாங்க முடியாது. இந்த வனப்பெருமை எது சிங்காரம் பாருமாடி. வானொன்று ஓடுதடி மயில் ஒன்று கூவுதடியா. வானொன்று ஓடுதடி மயில் ஒன்று கூவுதடியா. புள்ளி மயல்கள் ரெண்டு துள்ளி விளையாடுதா. பெருமையாது சிங்காரம் பாருமே.
ஏக்கா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நூலாறு வழியா வந்துட்டோம்.
ஆ ஆ
நாம 7 பேர் பெண்கள் இல்லையா?
ஆமாக்கா.
இவ்வளவு தூரம் வந்த உடனே நமக்கு ஆயாசமா இருக்குது.
ஆ ஆ நந்தாவனத்தை பார்த்துட்டோம் பந்தம் கசம்.
அதுதான் ஆயாசமா இருக்குது.
ஆ ஆ ஆ
அதனால துணிமெல்லாம் அவுத்து போட்டு நம்ம நீராடலாமா?
எனக்கு இன்னும் ஆசை தீரல அக்கா.
ஃபர்ஸ்ட் கும்மி அடிக்கலாம், அதுக்கப்புறம் கரிச்சியா குளிச்சுக்கலாம்.
ஓ, அதனால செய்யலாமா?
சரி, அதனால
ஆ கும்மி அடிக்கலாம்.
கும்மி அடிக்கலாம். என்ன கும்மி அடிக்கலாம்?
ஏய் என்ன விளையாட்டு?
புடிஞ்சு கும்மி அடிக்கலாமா? தின்ன கும்மி அடிக்கலாமா?
பெண்கள் விளையாடுற விளையாட்டு என்ன விளையாட்டு இருக்குது சொல்லு.
இல்லடா, விளையாட்டுல நிறைய விளையாட்டு இருக்கு.
நல்ல விளையாட்டா இருக்கணும்.
இதுல பெண்கள் விளையாடுற விளையாட்டு.
அதை தான் சொன்னான்.
நான் சொல்லிட்டேன் ஏங்க, அதனால மந்தி மந்தி எட்டு வைக்காதடா சாமி.
ஏய் வாங்கடா.
ஏ மொட்டை, அதனால நான் என்ன கேக்குறேன்னா எனக்கு கூச்சமா தான் இருக்கும்.
ஆ
நான் பரவாயில்ல கேட்கட்டுமா? இந்த பெண்களா விளையாடுவாங்களே விளையாடு விளையாடு
பெண்கள் விளையாடுறாங்க விளையாடு இல்ல என்ன அமுக்காத புடிச்சி நீ ஒண்ணு.
விளையாடுறா, கும்மி அடிக்கணும். எப்ப எவனுக்குறா கிடைச்சா கோயிப்படி போலான்னு பாக்குறான்.
விளையாடு.
சரி, நந்தவனத்துல வந்துட்டோம்.
வந்து செம்பிளி ஆடு இல்ல. ஏய், விளையாட்டு என்ன விளையாட்டு தெரியுமா?
பெண்களா விளையாடக்கூடிய விளையாட்டு என்ன விளையாட்டு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க.
நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
ஆ
எப்படிங்க?
எவ்வாறு நான் போய் பஞ்சாயத்து ரூம்ல போய் நான் பூந்துக்கணும்.
ஆ
ஓ, நாங்க போய் பஞ்சாயத்து ரூம்ல போய் மறைஞ்சா?
ஏய், நான் போய் பூந்துக்கணும் முன்ன.
சரி, நீ போய் பூந்துக்குவியா?
நீங்க ஓடி வந்து என்ன தேடிக்கின்னு வருவீங்களா? நீங்க வந்த உடனே
இருட்டுல வரணும்.
ஆ
உங்களை பார்த்த உடனே எனக்கு கப்புக்கு கப்புக்கு கப்புக்கு
ஆ,
ஐயோ ஐயோ, அந்த விளையாட்டு, அந்த விளையாட்டு எனக்கு வேணாம்.
ஐயோ, நீங்க அந்த
அது
நீ புளிக்கிற விளையாட்டு எங்களுக்கு வேணாம்.
அந்த விளையாட்டு வேணாங்க.
அந்த விளையாட்டு எனக்கு பிடிக்கல.
வேற வேற விளையாட்டு சொல்லு.
விளையாட்டு புடுக்கு இல்லையா?
ஏய் பிடிக்கல.
ஏய், நீ உள்ள போவையா?
எந்த விளையாட்டுக்கு புடுக்க இல்லை இருக்குது?
இருட்டுல நாங்க வருமா? நீ உடனே எங்களை கப்பு கப்பு கப்புன்னு பிடிப்பியான்.
இல்லைன்னா இன்னொரு விளையாட்டு,
அது வேணாம்.
வேற விளையாட்டு
இன்னொரு விளையாட்டு இருக்குது.
என்ன
எப்படி?
நான் என்ன தெரியுமா சொல்றேன் தெரியுமா?
என்ன
சீக்கிரம்.
நான் குச்சாட்டம் விளையாடுவேன். குச்சாட்டம்.
ஐயோ, யாரு
குச்சா
குச்சாட்டுன்னு எங்களுக்கு தெரியாது.
வைப்பா யார் எடுப்பா?
இருங்க ஈரா ஓரளவு கேளுங்கடி வைக்கிறேன் நானு.
இரு.
ஐயோ, நான் கேக்குறேங்க.
எப்படியோ எப்ப எப்பனுங்கிறாப்பா அவனுக்கு சரியாகலான்னு.
உனக்கு ஆடுது இப்போ.
இருங்கடியா நான் வைக்கிறேன்.
இல்ல, யாரு வைக்கிறது யாரு
4 பேர் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வைக்கிறது? நான்
சாண
எதா எதடா குச்சாட்டுமா?
என்னமா வைக்கிற பாருங்க.
குச்சி யாருது குச்சி?
சரியா?
குச்சாட்டம் விளையாடுவான்.
குச்சி யாரு வைக்கிறது, யாருக்கு எடுக்கிறது?
ஏம்மா ஒன்னு வச்சா என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏம்மா,
என்ன வைக்கிறது வைக்கிறது எந்த பார்த்து வை.
வைக்கிறேன் இரு. ஏய்,
யாரு வைக்கிறது யாரு எடுக்கிறது?
நான் வைப்பேன் குச்சியை, நீங்க எடுங்க.
உன் குச்சி சரி வராது போ.
அப்புறம் என் குச்சி தான்
உன் குச்சி மொட்டை இருக்குது, உன் குச்சி வேணாம்.
அதனால அது வேணாம் அந்த விளையாட்டு.
இங்க இருக்கிறவங்க குச்சி யாருக்குன்னு உங்களுக்கு.
ஓ, இந்த மீசக்கார குச்சி தான் நல்லா இருக்குமா?
மீஸ்கார் குச்சி தான் கரெக்டா இருக்கும்.
மீசக்கார குச்சி வச்சுக்கோங்க.
ஆமா,
அது கம்மு சாஞ்சு.
அக்கா, உனக்கு தெரியாதாக்கா, பெண்கள் விளையாட்டு
ஏய்
பெண்கள்.
கும்மி அடித்தல்.
ஆமா, அதுல கும்மில 2 கும்மி இருக்குது.
அதனால என்ன பண்ணுனா, என்ன கும்மிக்கா?
அந்த கும்மியை வந்து வயசானவங்களை பார்த்து கேளுங்க, என்ன கும்மி ஆட்டம் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. தோ இருக்கிறாங்க பாரு, அந்த ஆயா போய் கேளுங்க.
வயசானவங்களாம்
கும்மி ஆட்டம்
சரிதான், கும்மி அடிக்கலாம்.
ஏக்கா கும்மி அடிக்கிறது ரெண்டு விதம் இருக்குது.
எப்படி?
ஒன்று குனிஞ்சு கும்மி இருக்குது, ஒன்று நிமிந்த கும்மி இருக்குது.
குனிஞ்சு கும்மி இருக்குது.
அதை நிமிந்து கும்மி ஆடலாமா இல்லை குனிஞ்சு கும்மி ஆடலாமா?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, கொஞ்சம் அப்படி வாங்க.
எது நல்லா இருக்குமோ அது அடி.
பாரு, குனிஞ்சா குஞ்சி.
இவருக்கு வேற இது வேற கிளப்பினே இருக்குது எல்லாமே வண்டி.
விட இறப்ப வைக்கிறாங்க, விடு.
நான் என்ன சொல்றேன்னா, குனிஞ்சு குஞ்சு ஆடுங்க.
இறப்ப வைக்கிறாங்க. போ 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 போ.
கும்மி
தள்ளி விடு, காலை அது மாதிரி தள்ளி விடு.
சரி, குனிஞ்சு கும்மி அடிக்கலாம்.
நீங்க வாங்கடா, டேய், நீங்க இப்படி வாங்கடா தம்பி, நீங்க இப்படி வாங்க.
என்னடி அக்கா?
ஏண்டி நாங்களாம் எவ்வளோ பெண்கள்லாம் முந்தானியை மடக்கி சொருவி அடிக்கிறோம்.
என்னடி அக்கா? அம்மா அம்மா,
நீ எடுக்கிற போடுற எடுக்கிற போடுற.
சூர்யா
ஐயோ அப்பா, இவன் என்ன சாவாடிக்கு பாக்குறாடி.
ஏன் ஏன்?
நம்ம கீழே குனிஞ்சு நம்ம கும்மி அடிச்சா நமக்கு எம்மா நெஞ்சு வலியா இருக்கும்.
ஆஹா அடிச்சா ஆஹா ஆ
அதனால தான் நான் இங்கெல்லாம் அடிக்கும் போது பாதியில அப்படி அடிச்சுக்காம
அக்கா என்னக்கா உள்ள நின்னு பியாட்டு பாட்டு இருக்க?
ஏன்னா ஏன்னா, எங்க அக்காளுக்கு நிக்க மாட்டேங்குது.
நிக்க பண்ணுது.
ஆனா இருமா வரேன்.
இதுக்கு வேற வழி பண்ணு.
என்னடா
போட்டு மாட பண்றான்.
ஓட்டியா?
என்ன பண்றா? போஸ்ட் போட மாட்டானா?
ஜேசிபி ஜேசிபி நோக்கிட்டு மாதிரி இருக்குது. அது எங்க நிக்கும்?
இல்ல வந்து லாடம் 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 அடிக்கிறார். லாடம் அடிக்கிறானா?
மீசக்கார ஜேசிபி நோக்கிட்டு மாதிரி இருக்குது.
ஆ மேசக்கார கூட்டுக்க.
அது எங்க நிக்கும்?
மேசக்காரர் தான் கரெக்டான ஆள் இருக்கு.
மெயின் அடிக்கிறது.
ஆ மேசக்காரர் தான் கரெக்டான ஆள்.
மெதுவா
ஆமாம்.
மெதுவா.
வாயில் ஒன்று அடிச்சிடுறேன்.
என்ன பண்ண?
ஆணி ஆணி ஆணி.
உன் மாறாக்கு துணி நிக்கலையா?
மாறாப்பு துணி நிக்கல.
நிக்கல, அதனால ஆணி ஆணி வச்சு அடிச்சுக்கிறேன்.
இங்க அடிக்காத, இங்க மாறாப்பு துணி இங்க ஆடி அடிக்காத.
ஆஹா
உங்க உக்காரு, உங்க உக்காலுக்கு பாடி போ.
அங்கெல்லாம் அடிச்சு தாண்டா வச்சுக்குது.
ஏக்கா வந்தாச்சு.
போ.
ஆமா, நீ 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 பாடு, நீ பாடு.
நந்தவனத்தில் வந்து
நீ ஒரு பாட்டு பாடுவா, கும்மி பாட்டு பாடு.
போ. அடி ஆலா மாரத்தா பாரு, பாரு.
என்ன பாடுற கேளு.
எடிய சக்காலத்துல என்னடி பாக்குறங்க?
அக்கா நீ தானே பாட்டு பாடன,
நீ பாட்டு பாடல இப்ப. ஆலா மரத்தை பாரு, நான் ஆலா மரத்தை பார்த்துட்டோம்.
நீ சொன்னியா ரெண்டாவது
உன்னை ஆலா மரத்தை பாருன்னு சொன்ன, நீ ஆலா மரத்தை நீ என்ன பாக்குற?
ஆ
அடிமரத்தை வேற வேற பார்க்க சொன்னிய.
ஏடியா ஜகால்தி மாவுல, ஏடியா ஜகால்தி மாவுல நல்லா பாட்டு பாடுற, நீ ஆலா மரத்தை பாரு, ஆலா மரத்தை பாக்குற.
ஐயோ கொல்லருது. அக்கா நீ கரெக்டா பண்ணா எங்களுக்கு பயம் இல்ல அக்கா.
ஏய் ஏய் என் பிள்ளை, ஆலா மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாருன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஒருத்தர் மரத்தை போய் பார்த்தா, ஒருத்தர் வேற போய் பார்த்தா. அங்க இல்ல அடி மரத்துல வேறு, அதோ படுத்து நிற்கிறாரு பேர் தாத்தா, அவருக்கு பறவை போய் கிடக்கும், அதை போய் பாருங்க, அதான் வேறு.
ஆ கேவன்.
ஏ இந்த வேணும் அக்கா வந்தாச்சு எல்லாம் இந்த உடம்பு ஃபுல்லாக அழற்சியாகுது.
அப்ப இந்த பாட்டு வேணாம் மணியா? ஆமா.
அது ஜலத்தில் ஆடுவோம் பார குளத்தில் ஆடுவோம், அடி ஜலத்தில் ஆடுவோம் பார குளத்தில் ஆடுவோம்.
இப்படியெல்லாம் குளிக்க கூடாது.
ஏன்
எப்படி?
ஆமா, ஏழை கை இளைய கண்ணிக,
ஆ
நியாய கணிக்கிறா?
இளைய கண்ணிக
ஆ
ஆ
மேல ஏறி
ஆ
ஆ ஆஹா.
அப்படியே கீழே குச்சி அப்புறம் தான் குளிச்சா நல்லா இருக்கும்.
குச்சி.
ஐயோ யா, நாங்களே எவ்வளோ அழகா
ஆமா, பல்ட்டி அடிங்க.
பல்ட்டி அடிக்கணும்.
ஏய்
அழகா குளத்துல இறங்கி குளிக்கிறோம்.
அதனால நான் மேல ஏறி குளிப்பேன்.
ஆஹா.
ஆ ஆ
என்னை தீண்டி பிடிக்கிறீங்களா? என்னை தேடி தீண்டி பிடிக்கிறதா ராஜா.
ஆ ஆ ஆ பாடு.
அதனால நான் பாருங்க. ஓடி குதித்திடுவா, ஏடி மீன் திடடி, ஓடி குதித்திடுவா, ஓடி குதித்திடுவா, ஏடி மீன் திடடி,
ஓடி
தேடி பிடிச்சிடு. ஏய், நான் மேலே ஏறி குச்சி யாரோ ஒரு சக்கரத்தை பிடிச்சிக்கலாங்க வந்து யாரோ ஒரு ஆள் தேடுறாங்களா?
ஏப்பா நாங்க உடனே வைக்கமாடா.
இரு, இப்ப நீ குதி, நான் உன்னை பிடிக்கிறேன்.
ஐயோ, இந்த குதி அப்புறம் பிடிக்கிறேன்.
ஏக்கா ஏக்கா, ஒன்றும் புரியவில்லை, தெம்புல இங்கே யாருக்கு இல்லை.
சரியா?
அப்படி இல்லை, குதிக்கிற விளையாட்டு வேணாம்.
ஆ, அப்படியே குளிக்கும். அப்படி குச்சா என்ன ஆகும்?
எப்படி குச்சி குச்சி ஏறிடுந்தியா?
எகிரி மேல குச்சா அப்படியே சலுக்கு தண்ணியா இருக்கு, மூக்க சளி பிடிச்சிக்கும்.
அதனால அப்படி குளிக்க வேண்டாம். எப்படி குளிக்கணும் தெரியுமா?
எப்படியா?
ஐயோ மெல்ல மெல்ல படியறங்கி அள்ளி அள்ளி குளித்திடாலாம்.
அடகா
எம்மா மெல்ல மெல்ல படியறங்கி அள்ளி அள்ளி குளித்திடாலாம்.
மெல்ல மெல்ல படி இறங்கி அள்ளி அள்ளி குளிக்கிறேன்.
குளத்தெல்லாம் ஆடுவோம், அம்மா ஜலத்தெல்லாம் ஆடுவோம்,
நம்ம ஜலத்தெல்லாம்
நம்ம ஜலத்தெல்லாம்.
ஏய் ராம்ஜாமா
தாடி இப்ப குளிச்சுட்டோம்.
வண்டி
ஆமா
முக்கியமான வேலை என்ன தெரியுமா?
என்னடி?
அக்கா அக்கா,
தங்கமார்களா, அடி மஞ்சளை யாரையும் கோடி எங்க மதரையா பூசுங்கோடி,
மடி மடியா புதுசு மடிய
மஞ்சளை யாரையும் கோடி மேனி எல்லாம் பூசுங்கடியா.
மஞ்சள் இப்படி ஏத்தாங்க, அப்படியே ஆகக்கூடாது.
தப்பா பேசாத.
நான் இதுக்கு மேலே பூசுற மேலே பூசுனா நம்ம கடமை பார்ப்போம்.
எப்படி
சரி பூசு.
மஞ்சள் எங்காடி
மேனி எல்லாம்
மஞ்சள பூசுங்கடி,
மஞ்சளை யாரையும் கோடி மேனி எல்லாம் பூசுங்கடி.
மஞ்சள் எங்காடி மஞ்சள பூசுங்கடி ஆன்றான்.
என் மார் மேல பூசுங்கடி.
ஏய், ஐயோ, முன்னே கரக ஜாதிச்சு. ஏய், அறிவு கட்டுல அடி மானகட்ட மசாலா, நீ என்ன பண்ண இப்ப?
ஆ ஓ ஆ
மஞ்சள் எங்க பூசுனா?
மானங்கட்ட மசாலா இல்ல மாமா,
ஓ,
ஓ
அது மானங்கட்ட மசாலா இல்ல, அது மானங்கட்ட மக்கு.
ஏண்டியா மஞ்சளா
டேய் என்ன வேலை இது?
எங்க பூசுனா நீயா?
இருடா அவடா மஞ்சளை பூசுற முகத்துல பூசுறான்.
ஆட்டக்காரங்களுக்கு உனக்கு அதை ஏய் அடமாப்பாய் போய் அப்படி வச்சுக்கோ.
ஆ,
இந்த ஊர்ல இருக்கிற கண்டு சாணம் குடிச்சோம் பாப்பா.
ஓ,
நம்ம வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த மஞ்சளை நம்ம முகத்தை நிறைய பூசிக்கின்னு,
மஞ்சள் ஆச்சே, கம்புட்டு பணம் ஆச்சே. ஆ ஆ ஆ,
முகத்தை நிறைய பூசிக்கின்னு இந்த வீதி வழியா போனா இந்த மீசக்காரையா சாணம் குடிச்சுக்கிறான் பாரு,
கண்ட கண்ட புள்ளெல்லாம் பாப்பாங்களே நம்ம முகத்தை பாப்புறது.
அந்த கண்டையா சாணம் குடிச்சோம் பாப்பா. நம்ம வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த மஞ்சளை வீடு போகக்கூடாது அப்படின்னு சூத்துல பூசினா நம்ம வீட்டுக்காரர் மட்டும்தான் பாப்பாரு.
ஆ ஆ ஆ,
அக்கா அக்கா பசி அக்கா,
ஐயோ
பா
ஐயோ பசி.
எக்கா
பசிக்குது எப்பா,
ஐயோ
பாசி
உங்கூட பேசி பேசி பசி எடுத்துக்கிச்சுடா எனக்கு.
ஏக்கா ஏக்கா என்ன காரணம்?
ஏண்டி ஏன் பசிக்குதுன்னு தங்கமார்களா, எப்படி தெரியுமா? நந்தாவனம் சுத்தி பார்த்தோம், இதோ குளித்து விளையாடி கொண்டிருந்தோம், பசியாக விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் நேரம் அதோ பார்த்தாயா?
இந்த கொடி வழியா சென்றால் ஆமா
நான் இங்கிருந்து பார்க்கிறேன். அதோ பார்த்த உடனே அதோ ஒரு அரண்மனை அறியாமல் அன்னக்கொடியாகப்பட்டது நாட்டி இருக்கிறது.
ஆமா ஓஹோ அதான்
எப்படி அன்னைக்கொடி நாட்டு கொடி தெரிகிறது? காசி நகரில அன்னைக்கொடியாகப்பட்டது நாட்டி இருக்கிறது.
நாட்டில் இருக்குது.
அந்த வீட்டாண்ட சென்றால் அன்னம் போடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க.
ஆமா ஓஹோ நம்ம பசியை தீர்த்துக்கலாம்.
போலாமாக்கா?
பசி ஆத்தி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தெய்வலோகம் சேரலாம்.
ஓஹோ ஆகட்டுக்கா, போகலாம்.
ஆக போகலாம்.
வரும் பெண்ணே வாரு போகலாம்.
போகலாம் இருவருமா அது வாரு போகலாம்.
இதோ வந்து விட்டோம்.
அத காசி நகர் சொல்லக்கூடிய காசிமா நகரை நோக்கி அதை வந்து விட்டோம்.
அரண்மனை அன்னை கொடி நாட்டிற்கு அரண்மனைக்கு வந்து விட்டோம்.
அதையும் பார்த்து விட்டோம்.
அரண்மனையில யாராக இருப்பார்?
யாருக்கா பார்க்கலாம்.
சாலைக்காரரே.
யாருங்க அரசாங்கத்தை மந்திரி?